கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் மத்தியில் இருக்கிற தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலையும் இந்த தேவனுடைய வார்த்தையை கொடுக்க முடியாது. கர்த்தர் எனக்கு கொடுத்த பெரிய கிருபைக்காக என் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். அவர் பெரியவர், நல்லவர், அவர் வல்லவர், அவர் உயர்ந்தவர், மகிமையான தேவன். ஆமென். அவர் பெரியவர். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். இந்த நாளிலே நம்ம கொடுக்க தேவனுடைய வார்த்தையை கேட்க போகிறோம். லூக்கா 19ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்தை நம்ம பார்த்தோம்னா, இயேசு எப்படிப்பட்டவர் என்று அவரை பார்க்க வகை தேடினான். அவன் குள்ளனானபடினால் ஜனக்கூட்டத்தில் அவரை காணக்கூடாமல் ஆயிற்று இருந்துச்சு அப்படின்னு. ஒரு குள்ளனான மனிதன், அந்த மனிதன் பேர் சகேயுன்னு போட்டிருக்குது. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா வசனம் 19 போட்டிருக்கு, அவர் எரிகோவில் பிரவேசித்து அதன் வழியாக நடந்து வந்தார். இயேசு கிறிஸ்து அப்படி இப்படி நடந்து வராரு. மக்களோடு எல்லா மக்களும் கூட்டம் கூட்டமாக வர்றாங்க, சீசர்கள் வர்றாங்க, ஜனங்கள் எல்லாரும் வர்றாங்க. அங்கே வந்து இவ்வளோ கூட்டத்தை பார்த்த உடனே அங்கே ஆயக்காரருக்கு தலைவனும் ஐஸ்வர்யமாக இருந்த சகேயு என்னப்பட்ட ஒரு மனுஷாங்க இருந்தான். இயேசு கிறிஸ்து எரிகோவிலிருந்து பிரவேசித்து அதன் வழியாக நடந்து போகும்போது அவரை சுற்றி ஒரு பெரும் கூட்டம், திரளான மக்கள் கூட்டம் கூட்டமாக அவர் பின்னால் வராங்க. வரும்போது இந்த ஆயக்காரன் என்ன செய்றாருன்னா பார்க்குறாரு, என்ன இவர் கூட இப்படி ஒரு கூட்டம் நிறைஞ்சு போகுதுன்னு சொல்லி அவர் வந்து இவர் எப்படிப்பட்டவர்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி என்ன செய்றாரு, ஓடி வராரு. ஓடி எப்படிப்பட்டவர் பார்க்க வகை தேடினா அவன் குள்ளனான படினால் ஜனக்கூட்டத்தை மத்தியில் அவரை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. அவரை பார்க்க முடியல, அவர் ஆள் கொஞ்சம் குள்ளனான மனிதன் போட்டிருக்கிறாங்க. கூட்டங்கள் நிறைஞ்சு போகுது தெருவில். அப்படின்னு கொஞ்சம் மக்கள் போனால் அவர் வந்து பார்த்துருப்பார், ஏசப்பாவை பார்த்துருக்கலாம். நிறைஞ்சு போகிறதுனால கூட்டத்தில் நெருக்கி அவரால் என்ன செய்ய முடியல, போகல. சரியான வசதியான மனிதன் தான். ஆனாலும் அவருக்கு என்ன செய்ய முடியல, அந்த இடத்துல இருந்து ஆண்டவரை பார்க்கணுன்னு ஒரு ஆசை. எல்லா ஆசீர்வாதமும் இருக்குது. அவன் வந்து வசூல் பண்ணுங்கிறவன், அவன் வந்து எல்லாத்துக்கும் தலைவன் சொல்லிலாம் பைபிள் போட்டிருக்கு பாருங்க. ஆயக்காரருக்கு தலைவனும் ஐஸ்வர்யமாக இருந்த சகேயு என்னப்பட்ட மனிதன், ஆயக்காரருக்கெல்லாம் தலைவன். ஆனாலும் அந்த அவ்வளோ ஐஸ்வர்யம் இருந்தாலும் இயேசுவுக்கு கூட அந்த திரளான மக்கள் போகும்போது இவர் எப்படிப்பட்ட மக்கள்னு சொல்லி பார்க்குறதுக்கு ஆசைப்பட்டுட்டான். ஆசைப்பட்டதுனால போகும் வழியிலே முன்னாக அவரை பார்க்கும்படி ஒரு காட்டத்தி மரத்தில் போய் ஏறிட்டான். ஏறி அடிச்ச மரத்தில் ஏறி போய் இயேசு பார்க்குறதுக்கு அவருக்கு ஆசை, அவ்வளோ ஒரு ஆசை. இயேசப்பாவை பார்க்குறதுக்கு அப்படி ஒரு ஆசை. பின்னால் கூட்டம் வந்து வந்து வந்துன்னு போகுது. இயேசை பார்க்குறதுக்கு ஒரு ஆசைப்பட்டு என்ன செஞ்சான், மேலே ஏறிட்டான். ஏறினதை அதை ஆண்டவர் பார்த்துட்டார். அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மனிதனுடைய வாஞ்சை அவர் எப்படிப்பட்ட பார்த்து அவன் மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டோன்னா ஆண்டவருடைய மனசுக்குள்ளே வந்துட்டு அண்ணாந்து பார்த்துட்டார். பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு, இயேசு அந்த இடத்தில் வந்தபோது அண்ணாந்து பார்த்து அவனை கண்டு, அண்ணாந்து பார்க்குறாரு. அந்த இடத்துல வந்து அவர் ஏசப்பாக்குள்ள ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஒருத்தன் பின்னாடி இப்படி ஓட்டி வரேன் அவருக்கு தெரியாமல் இருக்குமா? அவருக்கு தெரியும், இப்படி ஒருத்தன் வருவான் ஏறுவான், அவன் வீட்டுக்கு நான் போகணுங்கிறதுல ஆண்டவர் முன்குறிச்சு வச்சுருப்பார். அதனால பாருங்க, அண்ணாந்து பார்த்தா அவனை கண்டு சகேயுவே சீக்கிரமாக இறங்கி வா, இன்றைக்கு உன் வீட்டுக்கு நான் வரணும் அப்படிங்கிறார். உன் வீட்டில் வந்து என்ன செய்யணும், தங்க வேண்டும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்படி தங்கினா அப்படி அவங்க எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. அவங்க வந்து இயேசை பார்க்கணும் ஒரு பெரிய வாஞ்சை. இப்போ 91ஆம் சங்கீதத்தில் கூட ஒரு வசனம் இருக்குது, 91ல 91ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் ஒரு வசனம் இருக்குது. அவன் என்னிடத்தில் வாஞ்சியாக இருந்தபடினால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடினால் அவனை உயர்ந்த இடத்துல வைப்பேன்ட்டார். அப்போ அவன் என்னிடத்தில் என்ன செய்யணும், வாஞ்சையாக இருக்கிறபடினால். அப்போ அந்த வாஞ்சை யார்கிட்ட இருக்குன்னு கேட்டால் அந்த சகேயுட்ட இருந்துச்சு. அந்த வாஞ்சை அவர் எப்படிப்பட்டவரோன்னு பார்க்குறது வாஞ்சையாக இருந்தபடினால ஆண்டவர் அந்த இடத்துல நின்றுட்டார். அவரை அந்த அவனுடைய வாஞ்சையானது இயேசுவை நிறுத்திட்டு. அப்போ நின்று ஆண்டவர் சொல்லி அண்ணாந்து பார்த்து வா, நீங்கள் உன் வீட்டுக்கு நான் நினச்சனும் வர வேண்டும்னு ஆண்டவர் கூப்பிட்றாரு. ஆண்டவர் கூப்பிட்ற உன் வீட்டில் வந்து என்ன நினச்சணும் தங்கணும் அப்படின்னு சொல்கிறார். அவன் இதை கேட்ட உடனே சீக்கிரமாக இறங்கி வந்தானான். சீக்கிரமாக இறங்கி வந்து சந்தோஷத்தோடய அவரை என்ன செஞ்சான், அழைத்து கொண்டு போனான். அழைத்து கொண்டு போகும்போது அதை கண்ட யாவரும் இவன் பாவியான மனுஷன், இவன் பாவியான மனுஷன் இடத்துக்கு போய் தங்கணும் போகிறாரே அப்படின்னு முறுமுறுக்கிறாங்க. எல்லாரும் முறுமுறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏசப்பா வந்து இந்த சகேயு வீட்டுக்கு போகிறது, அதுவும் எல்லார் வீட்டுக்கும் போக மாட்டாங்க ஆண்டவர். அந்த வீட்டுக்கு போகணுன்னு ரொம்ப சந்தோஷம். சந்தோஷப்பட்ட உடனே அங்கே இருக்கிறவங்க அவ்வளோ பேரும் என்ன செய்கிறாங்க, ஏழாசனம் அதை கண்ட யாவரும் இவர் பாவியான மனுஷனிடத்தில் தங்கும்படி போகிறான்னு சொல்லி எல்லாரும் முறுமுறுக்கிறாங்க. ஆனால் அந்த முறுமுறுப்பு என்ன செய்யலை, பார்க்கல. ஆண்டவர் அவர் பாட்டுக்கு போகிறார். அப்போது சகேயு நின்று கர்த்தரை நோக்கி அவங்களாம் முறுமுறுத்த உடனே சகேயுக்குள்ளே மனசுல செஞ்சு பாவியான மனுஷன் அவங்க சொல்கிறத கேட்ட உடனே அவன் என்ன செஞ்சிட்டான், அந்த இடத்துல நின்றுட்டான். கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே என் ஆஸ்தி நான் வந்து பாவின்னு எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்களே ஏசப்பா, நான் வந்து என்ன செய்ய மாட்டேன், இனிமே நீர் என் வீட்டில் வந்து இருங்க, எனக்கு நான் யார்கிட்டையாவது நான் வட்டி அதிகமாக வாங்கியிருந்தேன்னா அது நாளத்தனே என்ன செஞ்சிருவேன், கொடுத்துருந்தேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவனே சொல்கிறான். கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், நான் ஒரு நிமிடத்தில் எதையாவது அநியாயமாக வாங்கினது உண்டானால் நாளத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்றான். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு என்ன செஞ்ச ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாக இருக்கிறான் என்று ஆண்டவர் சொல்கிறாரு. அப்போ வந்து இயேசு உன் வீட்டுக்கு நான் வாரேன்னு சொன்ன உடனே இவனுக்குள்ளே என்ன செஞ்சுட்டா ஒரு பாவ உணர்வு, ஆண்டவரே இப்படிப்பட்ட தெய்வம் என் வீட்டுக்கு வர்றாங்களே அப்படின்னு சொல்லி என்னுடைய ஆஸ்தியில நான் என்ன செஞ்சிட்டேன் இவங்களுக்கு கொடுத்துருந்தேன், என்னுடைய ஆஸ்தியை இவங்களுக்கு இந்த பாதியை நான் ஏழைகளுக்கு என்ன செஞ்சேன் கொடுத்துருந்தேன், நான் ஒருவருக்கு ஏதாவது அநியாயமாக வாங்கியிருந்தேன் அந்த பணத்தை என்ன செஞ்சேன் அவங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன், நாளை தனியாக கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லி அவனே என்ன செய்கிறான் சொல்கிறான். அந்த மக்கள் அவங்க முறுமுறுத்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே ஆண்டவர் என் வீட்டுக்கு வர்றாருப்பா, அவங்க வர்றாங்க எவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்த எல்லாத்தையும் நான் ஏழைகளுக்கு கொடுத்துருந்தேங்க, நாளை யார்கிட்ட அநியாயமாகனா நாளை தனியாக நான் கொடுத்துருந்தேங்கிறேன். அப்படி ரொம்ப கொடுத்து ஆண்டவர் பக்கத்தில் என்ன முழுமையாக தன்னை என்ன செஞ்சுட்டான், ஒப்பு கொடுத்துட்டான். அப்போ ஒப்பு கொடுத்துட்டு சொன்னோம் ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த வீட்டுக்கு இன்னைக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாக இருக்கிறான் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. சொல்கிறாரு 10ஆம் வசனத்தில், இழந்து போன தேடவும் ரட்சிக்குமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். அப்போ பாருங்க, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். அப்போ இழந்து போன தேட தான் வந்திருக்கார். நம்மளை காங்கலைன்னா அவர் தேட தான் செய்வார், தேடி ரட்சிக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறார். அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நம்மளை அவர் தேடிக்கிட்டு தான் இருக்கிறார். நம்ம தான் என்ன செஞ்சிடணும், அவளை அவர் கையில் முழுமையாக ஒப்படைக்கணும். அந்த சகேயு இறங்கி வந்தோடனே என்ன செஞ்சான், நான் என்னுடைய சொத்துல பாதியை நான் என்ன செஞ்சேன் ஏழைகளுக்கு கொடுத்துருந்தேன், நான் யார்ட்டையாவது அநியாயமாக வாங்கியிருந்தேன் அதை என்ன செஞ்சிருந்தேன் அவங்கள்ட்ட நாளத்தனையே நான் கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து வாரேன்னு சொன்ன உடனே அவன் எல்லாத்தையும் கொடுத்துட்டு எனக்கு ஏசப்பா நீர் என் வீட்டுக்கு வந்தால் போதும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிடறான், தன்னை முழுமையாக ஒப்படைக்கிறான். அதனால் தேவனுடைய பிள்ளைகளை நீங்களும் முழு இருதயத்தோடு கர்த்தரை தேடணும்னா ஆண்டவர்கிட்ட சில காரியங்களை நம்மளை என்ன செஞ்சோம் ஒப்பு கொடுக்கணும். நம்ம வந்து அசிங்கமான கெட்ட வார்த்தைகள் பேசுகிற பிள்ளைங்களாக இருக்கலாம், அடுத்தவங்களை புறங்குறுகிற பிள்ளைங்களாக இருக்கலாம், இல்லை அடுத்த சொத்தை நம்ம அபகரித்து வச்சுருக்கலாம். அதெல்லாம் அப்படி இப்படி கொடுத்துடணும். அடுத்தவங்க சொத்து நம்ம கையில் இருக்கவே கூடாது. என்கிட்ட என்னைக்குனாலும் நியாய தீர்ப்புனால ஆண்டவர் கணக்கு கேட்பாரு, கணக்கு கொடுத்தே ஆகணும். தேவன் மனுஷகுமாரனுக்கு முன்பாக நம்மளை நிறுத்துகிற காலம் ஒரு நாள் வரும். அவருக்கு முன்னால் போய் நம்ம நிற்க தான் போகிறோம். அதுக்கு முன்னால் இந்த உலகத்தில் நம்ம எப்படி எப்படி இருக்கணுங்கிறதுக்கு இந்த பைபிளில் தான் என்ன செஞ்சுருக்கிறார் ஆண்டவர் எழுதி கொடுத்துருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, நம்ம எப்படி இருக்கணுங்கிறது போதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. நான் ஒரு நாள் மனுஷகுமாரனுக்கு முன்னால் போய் நம்ம எல்லாரும் நிற்க தான் போகிறோம். அன்னைக்கு அவர் நம்மளை பார்க்குற கூட நம்மளுக்கு அவருக்கு அசிங்கமாயிரும், நம்ம அப்படி அருவருப்பான காரியங்கள் ஆயிரும். தான் அந்த யோபு பற்றி நான் சொன்னாலும், ஆண்டவரே நான் வந்து என்ன சரி அசுத்தமான மனிதன் அப்படின்னு சொல்கிறார் அவரு ஏசாயா. இவர் என்ன சொல்கிறார், நான் என்னுடைய கண்கள் உண்மை கண்டதுப்பா, என்னுடைய கண்கள் உண்மை கண்டது, என்னைய நான் அருவருக்கிறப்பா அப்படிங்கிறார். என்னைய நான் அருவருக்க, உண்மை பார்த்தோன்னே என்னையே நான் அருவருக்கேன், இப்படிப்பட்டவனையா இப்படி நாத்தம் முடிச்சவனையா ஆண்டவரே நீர் நேசிச்சு என் பிள்ளைன்னு சொல்லி வந்துட்டு இருக்கீங்கப்பான்னு சொல்லி யோபு ரொம்ப மனசு கஷ்டப்படுவான். 42ஆம் அதிகாரத்தில் யோபு 42 6ஆம் வசனம்னு நினைக்கிறேன் அதில் போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, ஆண்டவர் சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. அசிங்கமான வார்த்தை பேசவே கூடாது, கெட்ட வார்த்தைகள் பேசவே கூடாது, அடுத்தவங்களை புறம் கூறவே கூடாது. மதிகடன் தான் அது சொல்லிகிட்டே அலைவாங்க. அடுத்தவங்களை பற்றி புறம் கூறக்கூடாது, அடுத்தவங்களை பற்றி நம்ம நினச்சிக்கூடாது, அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது, அடுத்தவங்க காசு திருடக்கூடாது. நம்ம வந்து ரொம்ப ஆண்டவர் இப்படி தான் இருக்கணுங்கிற கண்டிஷன் தான் அந்த பைபிளில் கொடுத்துருக்கிறாரு. பார்த்து பார்த்து நம்ம என்ன செஞ்சிடணும், நம்மளை திருத்திக்கிடணும், நம்மளை திருத்தணும். ஒவ்வொரு காரியத்திலும் நான் இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் இருப்பேன் நெஞ்சு மலர்த்திட்டு அலையில பிரயோஜனமே கிடையாது. இப்படி தான் இருப்பேன், நாளைக்கு நியாயத்தீர்ப்பு நாளில் போய் ஏசப்பாவுக்கு முன்னால் நிற்கும் போது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த காலத்தில் உங்களை சரி பண்ணிக்கிடணும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக நீங்கள் யாராக இருந்தாலும் சரி தான், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக முழுமையாக ஒப்பு கொடுங்க. கர்த்தர் அப்போ தான் உங்களை ஆசீர்வதிக்க முடியும், அவர் என் பிள்ளைன்னு சொல்ல முடியும். அதனால் தேவனுடைய பிள்ளைகளாக நீங்கள் அவர் சொன்னார், அதை விட்டு நீங்கள் வெளியே வாங்க, அப்போ தான் என்னுடைய குமாரரும் என்னுடைய குமாரத்திகளுமாக இருப்பீங்கன்னு சொல்லி 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தில் அந்த கடைசி வசனம் போட்டிருக்கோம். நான் சர்வ வல்லமுள்ள தேவன், வாசிக்கிறேன். நான் சர்வ வல்லமுள்ள தேவன். 2 கொரிந்தியரில் 6ஆம் அதிகாரத்தில் அந்த 18ஆம் வசனத்தில் போட்டிருக்கோம். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாக இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமுள்ள கர்த்தர் சொல்கிறார். அதனால் பாருங்க, 17ஆம் வசனத்தில் போட்டிருக்கு, ஆனபடியினால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். அதை தொடாமல் இருந்தால் தான் ஆண்டவருக்குள்ள அவர் சொல்கிறார், என்னுடைய குமாரரும் என்னுடைய குமார்த்திகளுமாக இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதுலேருந்து வெளியே வந்துடணும். அதனால இந்த கெட்ட வார்த்தை பேசுறது, வசனம் என்ன போட்டிருக்கு, எபேசியரில் என்ன போட்டிருக்கு, அடுத்தவங்களுக்கு வந்து பக்தி விருத்தியான வார்த்தைகளை பேசணுமா. கெட்ட வார்த்தை ஒன்று உங்கள் வாயிலிருந்து புறப்படக்கூடாது, பக்தி விருத்திக்கான வார்த்தைகளை பேசுங்க, அடுத்தவங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வசனம் போட்டிருக்கோம், எபேசியரில் போட்டிருக்கோம். அதனால் எபேசியரில் வந்து நீங்கள் அது போட்டிருக்கோம். அதனால நீங்கள் என்ன செய்யுங்க, அப்படி வசனத்தை வாசித்து வாசித்து நம்மளை என்ன செஞ்சுக்கணும், நம்மளை சரிப்படுத்திக்கணும்னு பார்த்துக்கோங்க. இல்லை நம்ம இப்படி இருக்கணும்னு பார்க்க நினைக்கக்கூடாது. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் 29ஆம் வசனம், கெட்ட வார்த்தை ஒன்று உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகளை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். அப்படி கெட்ட வார்த்தை பேசுனா 30ஆம் வசனம் என்ன போட்டிருக்கு, அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கேற்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள். அப்போ நமக்கு முத்திரையாக கொடுக்கப்பட்டிருக்கு பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருந்தால் தான் நம்மளை அவர் தான் ஆளுகை செய்கிறாரு. அவர் நமக்குள்ளே நிலைத்திருந்தால் தான் பரலோகத்துக்குள்ளே என்ன செய்ய முடியும், நம்ம போக முடியும். நம்மளுக்கு முத்திரையாக கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்யக்கூடாது, துக்கப்படுத்தவே கூடாதான். கெட்ட வார்த்தைகளை பேசி பேசி அந்த அடுத்தவங்களை புண்படுத்துகிற வார்த்தைகளை பேசி நம்ம வந்து அப்படி இருக்கக்கூடாது. அதான் முழுமையாக நம்மளை என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்குறதுக்கு தான் இந்த உபவாச நாளை ஆண்டவர் தந்திருக்கிறாரு. அதனால தான் ஏசப்பாவுக்கு பின்னால் அந்த சகேயு போகும்போது அவ்வளோ பேரும் சொல்கிறாங்க, பாவியான மனுஷன்லாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முறுமுறுக்கும் போது அதில் கேட்டு தான் சொல்கிறாரு, நான் ஆண்டவர் என்னுடைய பாதி சொத்துல நான் பாதி என்ன செஞ்சிடறேன், ஏழைகளுக்கு கொடுத்துட்றேன், யார்ட்டையாவது அநியாயமாக எதுவும் வாங்கியிருந்தா நாளை தனியாக நான் அவங்கள்ட்ட திருப்பி கொடுத்துருந்தேன் ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்கு வரைய அது போதும். அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு, இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. அப்போ அநியாயமாக வந்ததெல்லாம் வெளியே போயிடணும். இந்த அநியாயமாக வந்த காசுகள், அநியாயமாக வந்த காரியம் எதாக இருந்தாலும் அது வெளியே போயிடணும். அப்போ தான் ஏசப்பா அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு கொடுக்க முடியுமே தவிர எல்லாத்தையும் உள்ள நாத்தக்கடெல்லாம் உள்ளே வச்சுக்கிட்டு ரட்சிப்பு ஆண்டவர் கொடுக்கவே முடியாது. அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் கேட்டு கீழ்ப்படிங்க. கீழ்ப்படிஞ்சிருந்தால் அதுக்கு தான் பைபிள் வசனம் பைபிள் கையில் கொடுத்துருக்கிறாரு. ஏதோ ஸ்டைலுக்காக பைபிள் கொடுக்கல, வாசித்து அதுக்கு கீழ்ப்படிஞ்சு நடங்க. அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் ஸ்லாக்கியத்தையும் கர்த்தர் தருவார் நமக்கு. அவர் முத்திரையாக கொடுக்கப்பட்ட பரிசுத்தாவியானவர் நம்மை துக்கப்படுத்துகிறார். இங்கே எக்காரணத்தை கொண்டு எந்த காரியத்தையும் அவர் துக்கப்பட்டுட்டாருன்னா நம்மளை விட்டு வெளியே போயிடுவார். அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக அவரை பத்திரப்படுத்திக்கிடணும். அது நம்மளுக்கு வந்து பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதுக்கு பரிசுத்தாவியானவர் நமக்குள்ள இருந்தால் தான் பரலோகத்துக்குள்ள போக முடியும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் பைபிள் வாசித்து வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு ஆண்டவரே நான் என்னை முழுமையாக தாரப்பான்னு சொல்லி நம்மகிட்ட இருக்கிற ஆண்டவருக்கு பிரியம் இல்லாத காரியத்தெல்லாம் நம்ம அகற்றி நம்ம தேவ சமுத்திரம் முழங்கால் போட்டு ஜெபிக்கும் போது என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, நான் இன்னும் நெருங்கி உங்ககிட்ட வரணும் ஆண்டவரே, என்னை ஆசீர்வதிங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி தேவ சமுத்திரம் ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டவர் உண்மையாக நம்மளை எவ்வளோத்துக்குள்ள உண்மையாக நம்மளை அர்ப்பணிக்கிறோமோ அவ்வளோத்துக்குள்ள ஆண்டவர் நம்மளை வந்து என்ன செய்வார், ஆளுகை செய்வார். அப்படிப்பட்ட பாக்கியத்தையும் சாக்கியத்தையும் கர்த்தர் நமக்கு தருவார். கண்களை மூடி ஜெபிப்போம். உங்கள் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. நீர் நல்லவர் ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தையை கொடுத்து உங்களுடைய வார்த்தையை வாசித்து நாங்கள் அதற்கு கீழ்ப்படிஞ்சு நடக்க எங்களுக்கு நீர் கிருபை தருகிறீர். உமக்கு நன்றிப்பா. பரலோகத்துக்கு போகிற பாதையை எங்களை காட்டுகிறீர் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. உங்களுடைய பாதத்தில் எங்களை தாழ்த்தி வெறுமையாக்குறோம் ஆண்டவரே. சகேயு வந்து இயேசு எப்படிப்பட்டவர்னு பார்க்குறதுக்கு அவன் சுற்றி வந்தான். அந்த கூட்டத்தில் அவன் குள்ளனாக இருந்தபடினால் தகப்பனே அவனால் போய் இயேசுவை பார்க்க முடியல. ஆனால் அந்த வாஞ்சை என் தகப்பனை இயேசுவை எப்படியாவது பார்க்கணும் வாஞ்சை இருந்ததுனால அந்த மரத்து மேலே காட்டத்தி மரத்தில் ஏறி இருந்து ஆண்டவரை பார்த்தான். அது ஆண்டவர் ரொம்ப பிடிச்சிட்டு அவன் இருதயம் வந்து அந்த இயேசுவை பார்க்குறதுக்கு அவன் ஏறினோடனே அந்த காரியங்கள் அப்படியே இயேசப்பா என்ன செஞ்சுச்சு, தாக்கிச்சு. ஆண்டவர் வா, நீ இறங்கி வா சகே, நீ இறங்கி வா சகேன்னு யாரும் சொல்லலை, அவர் பேர் வச்சது தானே. ஆண்டவர் இறங்கி வான்னு சொல்லி ஆண்டவர் கூட்டிகிட்டு போய் நேரே சகேயு வீட்டுக்கு போய் அந்த ஆத்மாவை ஆண்டவர் ரட்சித்தார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் நமக்கு எல்லாத்துக்கும் தருவாராக. அப்படிப்பட்ட பாக்கியத்தை தருவாராக. இந்த உபவாச நாளில் நம்ம தேவனுடைய சமுத்திர உபவாசம் போட்டு ஜெபிக்க வேண்டும். இந்த 40 நாள் டெய்லி காலையில் ஆராதனை நடக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவருக்கு. நம்ம சகேயு வாஞ்சியை தேடுன போல நம்மளும் வாஞ்சியை தேடுவோம். அவன் எனக்கு வாஞ்சியாக இருந்தபடினால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடினால் அவனை உயர்ந்த இடத்துல வைப்பேன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் நம்ம அந்த ஏசப்பா நாமத்தை அறியணும். ஏசப்பா நாமத்தை அறிஞ்சு நம்ம அவர் மேலே வாஞ்சியாக இருந்தால் உயர்ந்த இடத்துல கர்த்தர் வைப்பார். அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீ அப்படி கீழ்ப்படிஞ்சு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கோங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.